ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு இப்பொழுது மிகவும் முக்கியமாக இருப்பது உறவா பணமா என்று பார்த்தால் இப்பொழுது உனக்கு பணம் மிக முக்கியமாக இருக்கிறது. அந்த பணத்தை வைத்துதான் இப்பொழுது நீ நினைக்கும் காரியத்தை ஜெயித்தாக வேண்டும். ஆனால் எப்படி அதை மீட்டு எடுப்பது என்று உனக்கே தெரியவில்லை. பணம் தேவைப்படுகிறது, ஆனால் அது இப்பொழுது உன்னிடம் இல்லை. அந்த வறுமையானது உன்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. நீ என்ன நினைக்கிறாய் என்றால், நாம் முன்பு நிறைய வைத்து அனுபவித்தோம், அப்பொழுது அந்த பணத்தின் அருமை தெரியவில்லை. இப்பொழுது யாரிடமாவது உதவி கேட்டாலும் தரப்போவதில்லை. ஆனால் நமக்கு இப்பொழுது முக்கியமே பணம்தான். நாம் நினைத்த காரியங்களை நடத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக பணம்தான் தேவைப்படுகிறது. அன்று அந்த அருமை தெரியாமல் செலவு செய்து விட்டோமே என்று வருத்தப்படுகிறாய். நீ வருத்தப்படுவது வீண். ஏனென்றால் நீ என்னதான் சேமித்து வைத்திருந்தாலும் அன்றன்று என்றா என்றைக்கு உனக்கு என்ன வந்து கிடைக்க வேண்டுமோ அது மட்டுமே தான் கிடைக்கும். அதை நீ நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. அன்று நீ அனுபவிக்க வேண்டிய நேரம் அனுபவித்தாய். இப்பொழுது பணத்திற்காக வறுமையில் வாட வேண்டும் என்று உன் தலையில் எழுதி வைத்த விதி. அதனால் நீ ஒன்றும் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உனக்கு இப்பொழுது பொருளாதாரம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. உறவுகள் எல்லாம் மறைந்து போய் உனக்கு கண்ணுக்கே தெரியாமல் ஆகிவிட்டார்கள். ஏனென்றால் உன் வறுமைதான் அதற்கு காரணம். நீ ஏதாவது கேட்டு விடுவாயோ என்று அவர் அவர்கள் ஒதுங்கி போய்விட்டார்கள். பணத்திற்கு கொடுக்கும் மரியாதையை உறவுக்கு கொடுக்க மறுத்துவிட்டார்கள். இப்படி உன் மனது முழுக்க வேதனையை மிச்சமாக வைத்துக்கொண்டு அவஸ்தைப்படுகிறாய். ஆனால் உன்னுடைய நல்ல குணங்களை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலில் பணம்தான் முக்கியம். யார் வாழ்க்கைக்கு எது தேவையோ பணம்தான் அங்கு வந்து நிற்கிறது. பணம் இல்லை என்றால் நாம் சாதிக்க வேண்டிய எந்த விஷயத்தையும் சாதித்துவிட முடியாது. ஏன் கேவலமான இடத்தில்தான் நாம் வாழ வேண்டும். யாரும் நம்மை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இதே குணம் இல்லை என்றால் கூட அவர்களிடம் பணம் இருந்தால் அதை அவர்கள் போற்றி புகழ்ந்து பாராட்டுகிறார்கள், உன்னை போல் இல்லை என்று. ஆனால் குணம் இருந்தாலும் பணம் இல்லை என்றால் ஏளனமாக பின்பு பின்புறத்தில் நின்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் குணம் முக்கியமில்லை. அவர்கள் குணத்தையும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு ஆடம்பர வாழ்க்கையை தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி உன் மனது முழுக்க வேதனை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. பணம் பணம் இருந்தால்தான் எல்லாமே என்பது போல் ஆகிவிட்ட உன் நிலைமை மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நீ இந்த வாராகியை நினைத்துப்பார். பிறகு உன்னுடைய வருத்தமெல்லாம் பறந்துவிடும். இந்த வாராகி உனக்கு எப்படியெல்லாம் செல்வ செழிப்பை தருவேன் என்று உனக்கு தெரியாது.
நீ சிறிது காலம் வறுமையில் இருக்க வேண்டும் என்பது கூட உனக்கு பணத்தின் அருமை புரிய வேண்டும் என்பதற்காக தான். முன்பு ஒரு நேரத்தில் உனக்கு உதவி செய்தவர்களை விட உதவி செய்யாதவர்களுக்கு கூட நீ உதவி செய்து கொண்டிருந்தாய். யாருக்கு எதை கொடுப்பது எதை கொடுக்கக்கூடாது என்று நீ நினைத்ததில்லை. அதையெல்லாம் அவர்கள் மறந்து விடுவார்கள். எப்பொழுதுமே நீ துன்பத்தில் இருக்கும் பொழுது யார் வந்து நிற்கிறார்கள் என்று பார். அதுதான் உண்மையான அன்பு, உண்மையான உறவு. அதனால்தான் இப்படியெல்லாம் இறைவன் சில கஷ்டங்களை தருவான். நல்லவர்களையும் துதித்து தீயவர்களையும் துதித்து அன் அவர்களை போற்றி அவர்களுக்கு உணவளிப்பது, அவர்களுக்கு தேவையானதை கொடுப்பது என்று இருந்துவிட்டால் பிறகு உனக்கென்று வரும் பொழுது யார் செய்வார்கள் என்பதனை உணர்த்துவதற்காக தான். நீ அனைவரையும் ஒன்றாக பார்த்தாய். ஆனால் அவர்கள் உன்னிடம் இருக்கும் பணத்தை மட்டும்தான் பார்த்தார்கள். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளவே இல்லை. இப்பொழுது அதை புரிய வைக்கும் நேரம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நீ அனுபவித்த பிறகுதான் உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருவேன். ஏனென்றால் உனக்கு புரிய வேண்டும். யார் உன்னை மதித்தார்கள், எந்த துன்பத்தில் இருக்கும் பொழுது யார் உனக்கு உதவி செய்தார்கள், யார் முன்பு முன் முன்பக்கமாக வந்து பேசினார்கள், யார் பின்பக்கமாக வந்து பேசினார்கள் என்று உனக்கு தெரிய வேண்டும். அனைத்தையும் நீ காதில் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு உலகத்தின் நிலை புரியும், உறவுகளின் மனதும் புரியும். அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தருணம்தான் இது. அதை நீ சா கடந்து வந்தாக வேண்டிய நிலையில் இருக்கிறாய். ஆனால் நீ நினைக்கலாம் கடந்து வந்த பிறகு எப்படி இருக்கும் என்று. நிச்சயமாக நன்றாக இருக்கும். ஏனென்றால் மிகவும் அடிபட்டு நொறுங்கி போய் வருவாய். அப்பொழுது உனக்கு ஏதாவது பொருளாதாரம் கிடைத்தால் உனக்கு அந்த பொருளாதாரத்தின் அருமை புரிந்து செயல்பட ஆரம்பித்து விடுவாய். அப்புறம் பிறகு உனக்கு எப்படி வறுமை வரும்? நீ தான் புரிந்து கொண்டாயிற்றே. பிறகு உனக்கான வறுமைகள் ஓடி போய்விடும். உன்னிடம் இருக்கும் தரித்திரியம் துளைந்து போய்விடும். உனக்கு வறுமையே என்பது இனிமேல் கிடையாது. உனக்கு நிரந்தரமான வரு வருமானத்தையும் நிரந்தரமான செல்வ செழிப்பையும் நிரந்தரமான சகல ஐஸ்வர்யத்தையும் தருவதற்கு இந்த வாராகி நான் துணையிருந்து காப்பாற்றுவேன். எப்படி தெரியுமா? சப்த கன்னிகளோடு வந்து உன் இல்லத்தில் அமர்ந்து உனக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் நான் தருவேன். அதற்கு முன்னால் நீ இந்த உணர்வுகளை உணர்ந்தே ஆக வேண்டும். ஏதோ ஒன்றுமே இல்லை என்று நான் கொடுத்து விட்டால் திரும்பவும் நீ பழைய செயல்களை ஆரம்பித்து விடுவாய். அப்பொழுது உன்னால் எதையுமே புரிந்து கொள்ள முடியாமல் ஆகி ஆகிவிடும். ஏனென்றால் ஒருவர் தனக்கு உதவி செய்தவர்களை நினைத்து பார்த்தால் மட்டுமே அவர்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இல்லை என்றால் தண்டனைக்குரிய இடத்திற்கு செல்லப்படுகிற தள்ளப்படுகிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கொடுத்த பிறகு வாங்கி கொண்டு ஏளனமாக பேசிவிட்டார்கள் என்றால் அவர்களுடைய வயிற்றெரிச்சலுக்கு இவர்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் துன்பப்படும் நிலை உருவாக்கப்படுகிறது. ஏன் உதவி செய்தவர்களை நினைத்து பார்க்க வேண்டும். அதை மறந்துவிட்டு சிறிது காலங்கள் ஆனவுடன் அது என்ன செய்தார்கள் என்பது போல் பேசும் பொழுது கொடுத்தவர்களின் மனது மிகவும் வேதனைப்படும். அந்த பாவ கர்மாவானது தொற்றிக்கொள்ளும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் செயல்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் பிற்காலத்தில் துன்பங்களை அனுபவிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அதுபோலதான் இப்பொழுது உன்னிடம் வாங்கி கொண்டவர்கள் உன்னிடம் இல்லை என்றவுடன் என் ஏளனம் பேசுவார்களே தவிர, எனக்கு அவள் இருக்கும் பொழுது தந்தால் இன்று நான் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று யாருமே நினைக்க மாட்டார்கள். ஆனால் ஆட்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது யார் என்று நீயே புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்டவர்கள் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான தண்டனை தான் இது. அதனால் சிறிது காலம் பொறுமையாக இரு. உனக்கு தரவேண்டிய அனைத்தையும் தந்து இந்த வாராகி உன்னை காப்பாற்றுவேன். இதுவே நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. உன் வாழ்க்கை திசை மாறும். நிச்சயமாக உன் உன் வாழ்க்கையில் நல்ல தூய காற்று வீச ஆரம்பிக்கும். அப்பொழுது நீ பார் எப்படி வாழ்கிறாய் என்று. பிறகு ஏனென்றால் புரிந்து கொண்டவர்களை நீ எப்படி அவர்களை அணுக வேண்டும் என்று உனக்கு தெரியும். அதனால் நீயே புத்திசாலித்தனமாக பிழைத்து கொள்வாய். அதற்கான தண்டனையை கடந்து வா. உனக்கு நல்ல நேரம் காத்திருக்கிறது. நிச்சயம் இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். யாரு யாரும் உனக்கு உதவவில்லையே என்று நினைத்து விடாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு பாடத்தையும் தந்து உன் வாழ்க்கையை உயர்த்துவ உயர்த்துவதற்கு நான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நீ நிச்சயமாக உனக்கு பொருளாதாரம் கிடைக்கும். நல்ல நல்ல வளமான வாழ்க்கையும் கிடைக்கும். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. ஜெய் வாராகி.